வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
செயல்பாடுகளை முறையாக செய்து கொண்டிருக்கின்றது. அந்த நான்கு குற்றங்கள் என்று சொல்லக்கூடியவைகள் நடந்தாலும் அவைகள் அந்த அந்த குற்றத்தோடு ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா குற்றம் செய்யறதில்லை. அவ்வளோதான் அதுக்கு தெரியும். அது இருந்தால் தான் அவங்க வாழ முடியும். அப்போ அந்த குற்றங்களை
துணை அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிற தலைப்பில் ஐயா பேச சொல்லியிருந்தாங்க. இது ஏற்கனவே நம்ம திருமூலர் ஐயா சொன்னது தான். உடலை உடலார் அழியின் உயிரார் அழிவார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடலை வளர்த்தே உயிர் வளர்த்தேன். ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார் ஐயா. அது பாடத்திட்டங்களை நம்ம படிக்கும்போது இது மார்க்குக்காக தான் படித்தோம். அதை நம்ம மார்க் 2 மார்க் 4 மார்க் போடுவாங்க அப்படிங்கும்போது படித்தோம், அது புரியல. ஆனால் அருள்தந்தை அவர்கள் அதில் வந்து நுணுக்கமாக திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டாருங்கிற இடத்துல கொண்டாடுறாரு பாருங்க. நம்மளுடைய இதில் வந்துருச்சு சங்கல்பத்தில், உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம். அந்த மெய்ஞானத்தில் கிடைக்கல முன்னே, அதுக்கு முன்னையே எதுவுமே இல்லாத போயிடுச்சு. மெய்ஞானம் கிடைக்கலன்னா அதெல்லாம் கிடைக்காதுன்னு அர்த்தம். ஆக நம்ம அந்த உடலை பாதுகாக்கிறதுல எவ்வளோ ஒரு கருத்து இருக்குங்கிறத அவங்க அந்த 3000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம திருமூலர் ஐயா வந்து அது தெளிவுபடுத்தி போயிருக்காங்க. ஆனால் அது எப்படி கடைபிடிச்சாங்க எப்படிங்கிறதெல்லாம் நம்ம புத்தக வடிவில் பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அருள் தந்தை என்ன பண்ணுறாங்க அவங்க, இது நமக்கு புரியல, இது தெரியல, நிறைய வேர்ட்ஸ் படிக்கும்போது நமக்கு புரியலைங்கிறதுனால ஒரு வடிவமைப்பு கொண்டாடுறாங்க. இது எளிமுறை உடற்பயிற்சி, அவ்வளோதான். சிம்பிளாக அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய எளிமுறை உடற்பயிற்சியை அதை 9 வகையாக பிரித்து அந்த உடலுக்கான அந்த பயிற்சிகளை அப்படியே கொடுத்து கிளியராக அப்படி கொண்டு வர அந்த பயிற்சியை செய்ய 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 நமக்கு எவ்வளோ மாற்றங்கள் வருது நம்ம எல்லா ஆசிரியர்களுக்குமே தெரியும். எல்லா ஆசிரியர்கள் பெருமக்களுக்கு எல்லாருமே தெரியும். இல்லைன்னா நம்ம இவ்வளோ நீட்டாக இருக்க முடியாது. ஆக இந்த பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுனால தான் அப்போ அதுலேயும் இன்னொரு கருத்து கொண்டாட போகிறார். உடம்பை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். நம்ம பயிற்சிக்கு முன்ன இருந்தோம் இல்லையா, உடம்பா சாப்பிடலாம், சாப்பிடலாம் கூட விடலாம். உடம்பை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினில் ஒரு பொருள் கண்டேன். ஒரு பொருள்ங்கிறது ஒன்றே ஒன்று தான், இறை சக்தி மட்டும்தான் ஒரு பொருள். உடம்புக்குள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று, உத்தமங்கிற வார்த்தை ஒரே ஆள் தான், அவர் தான் இறைவன். உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகிறேன். இந்த உடம்பை நான் பாதுகாக்க, அவ்வளோதான் அவங்க வேலையே. அப்போ எப்போ அந்த காலத்திலேயே திருமூலர் ஐயா அவங்க அவ்வளோ பொறுப்பாக அந்த உடம்பை பற்றி சொல்லி அது நமக்கு புரிஞ்சும் புரியாதனால அருள்தந்தை அவர்கள் இது எளிய முறை உடற்பயிற்சியாக மாற்றி கொண்ட எளிய மக்களுக்கெல்லாம் சேர்த்தது இல்லையா? பெரிய படித்தவங்களே இது புரியுறாங்களே தெரியல. இப்போ எங்கள் குமரவேலையா அடிக்கடி இது சொல்லுவார், எனக்கு புரியவே புரியாது. ஐயா நாங்கள் 2 மார்க் படித்தவங்க, எங்களுக்கு புரியாது, திருப்பி திருப்பி சொல்லுவோம் தான் கேட்போம் நாம. இதே திருக்குறள் கூட அவ்வளோதான். இப்போ திருக்குறள் எவ்வளவோ கருத்துக்கள் சொல்கிறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட புண். சத்தியமாக எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் 2 மார்க் தான் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மனவளக்கலை வந்த பிறகு தான் தெரியுது, ஓ வாயில பேசுறது கூட தப்பாக தெரியுதுடாப்பா, கொஞ்சம் வேகமாக பேசக்கூடாதுங்கிறது நமக்கு வந்த பிறகு தான் புரியுது. அப்போது இந்த உடற்பயிற்சி நம்ம அது கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு 3 நிமிஷம் போதும் இந்த கதைக்கு, நம்ம பயிற்சிக்கு போவோம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு ஞானி ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒரு சும்மா அரும்பு கோணடியில், அரும்பு கோணடியில் பூ பூத்துரும். சும்மா ஒரு மல்லிகைப்பூ கோண கோணையாக வளரும், ஆனால் பூ பூத்துரும். கரும்பு கோணடியில் பாகு சர்க்கரை வெல்லம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். இரும்பு கோணடியில் அது என்ன பண்ணலாங்கன்னா ஏதோ ஒரு ஆணி கீணி பண்ணிக்கலாம், இதுக்கு ஒரு பட்டாணி கிளை கூட ஆகும். நரம்பு கோணியில் நரம்பு போயிடுச்சு, உள்ளங்காலிருந்து உள்ளந்தலையில் இருக்கிற நரம்பு எங்கன்னா அப்படி கோணிச்சு முடிஞ்சு போச்சு கதை. என்னாச்சு? கட்டை சாஞ்சிரும், ஏதோ ஒரு பக்கம் இழுத்துக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அதுக்கு சொல்கிறாங்க, அந்த மல்லிகைப்பூ செடி அரும்பு பூ பூத்தா பெண்கள் சூடிக்கலாம், சாமிக்கு வச்சு படைச்சிடலாம். கரும்பு கோணையை போச்சுன்னா சக்கையை ஆட்டி ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். இரும்பு கோணையாச்சுன்னா பட்டாணி கிளைக்கு போட்டுடலாம். நம்ம ஒரு கோணல் கோணைச்சி ஏதாவது ஒன்று ஒரு இறப்பு ஏற்பட்டு விட்டால், உதாரணத்துக்கு இங்கேருந்து ஒரு இறப்பு ஏற்படுறது, நம்ம அப்படியே சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் பாடியை, மழை பெய்யுது, நம்ம ஒரு பழைய செருப்பு போட்டுருக்கிறோம், பிச்சுக்கிச்சு. போகிற வழியில ஒரு அம்மாவோட சொல்கிறோம், அம்மா இந்த மாதிரி பாடியோட போயிட்டு வந்துடுறேன், இந்த பழைய செருப்பு வீட்டாண்ட விட்டுட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துக்கணும், பார்த்துக்காமா பார்த்துக்கலாம் போனா அப்படின்றாங்க. அம்மா இந்த பாடி இறக்கி வச்சுட்டு போகிறேன், நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னா கர்மம் என்ன பாவம் பண்ணாலும் அட்டபாலி செத்து போட்டா இன்னும் இங்கே வைக்கிற புள்ள குடிக்கிற இடத்துல சொல்லி சொல்ல மாட்டாங்களா? இதுதான் உண்மை. அப்போ அந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லா ஆட்டமும் போட்டுட்டு இருப்போம். இது என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் மகரிஷி என்ன சொல்கிறாங்க, அந்த நரம்புக்கு தான் நமக்கு காயகல்பம், நரம்பு ஊக்க பயிற்சி. எவ்வளோ தெளிவாக கொண்டாந்துருக்காங்க, நரம்பு ஊக்க பயிற்சி. அது அது அவரை தவிர யாராலையும் சொல்ல முடியல, நமக்கு புரியாது. அப்போது எவ்வளோ எவ்வளோ கிளியராக அந்த காலத்தில் 3000 ஆண்டுகளுக்கு முன்னே எழுதுனது நம்ம திருமூலர் எடுத்து வடிவமைச்சு ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு காயக்கலப்பத்தை செய்ய வச்சுட்டு அது உடம்பு நல்லா இருக்குமா இருக்காதா? அப்புறம் மூணாவது மனம், பணத்தை தேடும் மனம். இன்றைக்கு அதுதான். அதாவது உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, பணத்தை வளர்த்தேன் நோயை வளர்த்தேனே. இந்த பூரா நான் சொல்ல இருக்குமா, ஒரு இதில் போட்டிருக்காங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கில் 75% இந்தியர்கள் பெரிய பணக்காரர்கள் அனைவருமே உடலை வருத்தி உடலை கெடுத்துத்தான் பணக்காரராக இருக்கிறார்கள்.
உடலை வருத்தி கெடுத்து நோயோடு தான் பணக்காரர் இருப்பாங்க. இப்போ அந்த காலத்திலே சொல்லுவாங்க, பணக்காரன் சக்கரை நோய் வரணும், நமக்கு வரல. இப்போ நாமளும் பணக்காரர் தான். யார் வீட்டில் கார் இருக்காது, யார் வீட்டில் பங்களா கிடக்குது, யார் வீட்டில் இன்றைக்கி லட்ச ரூபாய்க்கு கம்மிக்குது, எல்லாரும் இது இருக்குது. அப்போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த மனதை சரிப்படுத்துறதுக்கு தியான பயிற்சிகள், இதை மூணையும் கொஞ்சம் முறையாக ஒரு அரை மணி நேரம் டெய்லி நீங்கள் செஞ்சு பாருமா, ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகும். நிறைய அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ யோகா பயிற்சிக்கு செலவழிக்காதவர்கள் மருத்துவமனையில் நேரத்தை செலவழிக்கிறார்கள். போய் காத்துக்கிட்டு இருக்க முடியல. ஒரு சின்ன பிரச்சனைக்கு போனால் கூட பணம் இல்லையா? இது ஏன் நம்ம மகரிஷி இவ்வளோ தெளிவாக நம்ம கொடுத்துருக்கிறத நம்ம செய்கிறோம், நம்ம மக்களுக்கு கொஞ்சம் சேர்த்துறதுல இன்னும் கொஞ்சம் கண்ணுங்கிறத இருந்தோம்னா நம்ம ரிப்போர்ட்டே நமக்கு நல்லா இருக்கும், நம்மளுடைய உடம்பே நம்மளுக்கு நல்லா இருக்கும். எனக்கு நல்லா இருக்குது, ஆணித்தரமாக சொல்லுவேன். 20 ஆண்டு காலம் நான் பயிற்சி பண்ணுறோம், பாரு என்னுடைய ரிப்போர்ட் பூரா சுத்தமாக இருக்கும். இப்போ 1-11 செக் பண்ண நான் ஒரு 7-8 ஐட்டம் எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல். காரணம், மனசார இந்த பயிற்சி நேசிக்கிறேன், மனசார செய்கிறேன், குடும்பத்தோடு செய்கிறோம், நண்பர்கள் சொல்கிறோம். இன்னொன்று, இந்த நோய் வராதுக்கு முக்கியமான காரணம் சந்தோஷங்கிறாங்க. பிரெயின் ஹாப்பியாக இருந்தால் எல்லாம் வந்துடும். அது பயிற்சியில் தான் வரும், இங்கே வந்தால் தான் வரும். இன்றைக்கி ஹாப்பி ஃபுல்லாக இருக்குது, நம்ம ஃபுல்லாக ஹாப்பிக்கு தான் ஓடிட்டு இருக்குது. இதே ஊர் பக்கம் தான் சண்டை கட்டிட்டு இருப்போம், நேரம் ஆள் ஆள் ஒன்று பிச்சுட்டு போயிடும். ஆக நம்ம பயிற்சிகளை மனமுகுந்து ஏற்று மனசார செய்யணும், கால நேரம் பார்க்காத செய்யணும். அந்த இயற்கையோடு ஒன்றி வரணும் வரணும் வரணும்னு சொல்கிறாங்க. இயற்கையோட எத்தனை பேர் ஒன்றுக்கு என்னன்னு எனக்குலாம் தெரியாது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். விடிய கால பயிற்சி பண்ணுற மாதிரி தான் இயற்கையோடு ஒன்ற முடியும். அதுதான் 3 to 6 பிரம்ம முகூர்த்தம். எப்போ வீடு கிரக பிரவேசம் மட்டும்தான். மீதெல்லாம் 7 மணி வரைக்கும் தூங்கிட்டுனா எப்படி இயற்கை நம்மளோட வரும்? வில்லேஜில் சொல்கிறாங்கம்மா, 4 மணிக்கு கோழி கூப்பிடுது, சூரியன் உதவி போகிறான், இயற்கையோட என்னை வந்து ஏற்றுக்கணும்னு நம்மளை கூப்பிடுதுன்னு அர்த்தம். அதனால கருங்குருவி கத்துது, இயற்கையோட வா என் கூட சேர்ந்துக்கன்னு சொல்லி சூரியன் வரும்போது எனக்கு கூப்பிடுது. அந்த இயற்கையோட நம்ம ஒன்றத்துக்கு தான் அடையாளம். 7 மணி வரைக்கும் தூங்குறது இல்லை. அந்த 3 to 6 பிரம்ம முகூர்த்தம், கல்யாணம் நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறோம், பிடிக்கிறோம். அதோட சரி, நம்மளுக்கு ஒரு 5 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு, 4:30 மணிக்கு பயிற்சி பண்ணி பாருங்க. ஒரு நாள் ஔவையார் சொன்ன அறம் செய்ய விரும்பு, விரும்ப தான் சொன்னாங்க, செய்யவே சொல்ல. ஆனால் நீ நடக்குதா இல்லையா? பயிற்சி செய்ய நினை, தானாக நடக்குது. ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 6 மணிக்கு பயிற்சி ஒரே ஒரு நாள் பண்ணி பாருங்க, உங்களுடைய மாற்றமே வேறையாக இருக்கும். அதனால் இந்த உடலை வளர்த்தேன் உயிர் நம்மகிட்டயே இருக்குது. மகரிஷி சொல்லி கொடுத்துக்கிறது பூரா நம்மகிட்டயே இருக்குது. உணவு முறைகள் எல்லாம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மனவளக்கலை மேலேயே உடல் மேலேயே நீங்கள் கவனம் செலுத்தினா எல்லாம் சரியாக போயிடும். அதை விட்டுட்டு பல குழப்பங்கள் ஐயெல்லாம் ஏகப்பட்ட வேலை கேட்டு அப்படியே நம்ம தலைவராக பிறகு நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள். ஜெயசக்தியெல்லாம் எப்போ பாரு அதே நினைவாக இருக்கிறாரு. எனக்கு ஆச்சரியம், ஃபோன் பண்ண அதே தான் பேச்சு. நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. நாங்களும் இனிமேல் வந்து ஐயா கூட சேர்ந்து ஒத்துழைச்சி ஒரு டீம் போட்டு செய்யலாம்னு சொல்லி அந்த குழு இதில் நாங்கள் பேசலாம்னு இருக்கிறோம். அப்போ பார்த்துக்கலாம். ஒரு இந்த உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயா சொன்னாங்க, ஜெயசக்தி ஐயா நீங்கள் பேசுங்கய்யா, நீங்கள் தான் உடம்பு கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறீங்கன்னாரு. எல்லாருமே பத்திரமா தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் முன்ன பண்ண, கொஞ்சம் முன்ன பண்ண, கொஞ்சம் சுகர் நாள் கொஞ்சம் முன்ன இருக்கும் பின்ன இருக்கும், அவ்வளோதான். ஒன்றும் கிடையாதுமா, நோயே கிடையாது. நோயே நீங்கள் தான். நோய் நான் பல டாக்டர் பார்த்துட்டேன், அப்படியே நொந்து போய் வெளியில் வந்துடுவாங்க. அவங்க எனக்கு நோயின்னு சொன்னால் அவங்க சிரிச்சுனாக்கா, ஏன் நான் நோயின்னு சொல்கிறேன் நீங்கள் சிரிக்கிறீங்களா பாரு, இதான் என்ன பயிற்சி இருக்குதுன்ட்டு வந்துடும். வந்துருச்சு. பல உதாரணம் சொல்ல முடியும், நேரம் பத்தாது, இருக்கலாம், நேரமே பத்தாது. மருத்துவமனைக்கு போங்க வாங்க, எமர்ஜென்சி நடந்த இடத்துல பார்த்துக்க வேண்டியதுதான். உங்கள் உடலில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு என்ன தெரியும்? போய் உன்னோட தான் அடிக்கடி சொல்லுவார், டாக்டர்கிட்ட போனால் பிளட் செக்கு யூரின் செக்கு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 10,000 ரூபாய் வாங்கிட்டு கிட்ட வந்து பேட்டை திறந்து வாங்கி தர வாங்கி தர வாங்கி தரமாங்களா, என்ன உனக்குன்னு இவரே கேட்பாங்களாம். அது அவர் சொன்னால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேங்கிற ஒரு சப்ஜெக்ட் மனசில் நினச்சிக்கிட்டு எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னே ஞானிகள் முனிவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம மகர்ஷி எவ்வளோ வடிவெடுத்து கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே நாமளே உருவாக்கி கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
ஒரு பேராசிரியருக்கு பொருத்தமா இருக்கிறாங்க. தேடி தேடியெல்லாம் வந்திருக்காங்க, எங்கெங்கயோ தேடி அங்க வந்திருக்காரு செயலாளர் அவர்கள். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான இடம். நீங்க நினைச்சுக்கங்க, வருங்காலத்துல ஒரு அருமையான அறிவு திருக்கோயில அது மலரக்கூடிய இடம். எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம். அரூரை வந்து சிறப்பான ஒரு மன்றமா இருக்கிறது, மாமன்றமா மாற வேண்டும் என்று வாழ்த்துவோம். விரைவில் அறிவித்திருக்கு ஐயா உழவன் ஐயா கிட்ட நான் பேசினேன், என்னங்க ஐயா பண்ணிடலாமா? உடனே பண்ணிடலாம். ஏன்னா 3 வருஷம் ஒழுங்கா பண்ணாதான் அக்கௌண்ட்லாம் கொடுத்தாதான் பண்ண முடியும். கேட்போம், பண்ணி கொடுப்போம். சரிங்களா? வாழ்க வளமுடன்.
ஆசிரியர் அஸ்திவாரம் இருந்தால்
ஆமா, நிச்சயமா. அதுக்காக நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க ஐயா. ஸோ அவர்களை வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அந்த ஆம்லெட் தான் குடியிருக்கணும் செந்தில் நகரில். அங்கே போவேன் வருவேன். அந்த தவமைக்கு தான் இப்போ நைட்டில் இங்கே வர முடியறதில்ல. அவங்களுக்கு 5000 ரூபா பரிசு கொடுத்தாங்க. ஐயா இந்த மாதிரி 5000 ரூபாய் எனக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க, அது ஏதாவது உருப்படியான முறையில் பசங்களுக்கு போய் சேரணும், ஏழை பசங்களுக்கு. சரி, நான் படித்த பள்ளிக்கூடம் இங்கேருந்து 20 கிலோமீட்டரில் பாளையம் இருக்குது, அங்கே வர முடியுமான்னு சரின்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த தலைமை ஆசிரியர் என்கிட்ட படித்தவர் வெங்கடேஷ் ஐயா, நாங்களாம் ஒரு ஆழியார் கூட்டிட்டு ஃப்ரீயாக என்னை கூட்டின்னு போனீங்க 2 தரம். ஹெட்மாஸ்டர்னு சொல்லி அசிஸ்டண்ட்டுமே கூட்டின்னு போனீங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி எங்களை உபசரித்து எங்களெல்லாம் உட்கார வச்சு 10 கிளாஸ் 10 நாள், ஒரு நாள் 1.5 மணி நேரம், 62 பேர் அவங்களுக்கெல்லாம் ஒய்வி பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சிக்கு உண்டான சான்றிதழ் 35 ரூபா, புஸ்தகம் 35 ரூபா அம்மாவை கட்டி போக்குவரத்து காருக்கெல்லாம் எல்லா செலவும் பண்ணி அவங்களே செஞ்சாங்க. அதை சொல்கிறது தான் இங்கே வந்தான் ஐயா கிட்ட. வாழ்க்கை வளமுடன். ஏன்னா சொல்லல, நாம் சொல்லலாம் யார் சொல்லுவாங்க? இப்போ சொல்லலாம் எப்போ சொல்லுவாங்க? இந்த சபை தெரியலன்னா எப்படி தெரியும்? வாழ்க்கை வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அதே மாதிரி ஒசூர் மண்டலத்தின் சார்பாக முதல் 3 இடங்களுக்கு ஏற்கனவே உழவன் ஐயா தலைமையில் மண்டல வளர்ச்சி கூட்டம் நடந்தது.
நீங்கள் சொன்னதுனால அப்போ நிறைய பேர் ரெடி ஆயிட்டாங்க.
முதல் 3 இடத்துக்கு ஆழியாரில் வந்து சீல்டு கொடுத்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒய்ஒய் சர்டிஃபிகேட் தான் முதல் 3 இடங்கள் கொடுத்தோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அது மாதிரி இப்போ ஐயா சொன்ன மாதிரி சந்திராமா செஞ்ச மாதிரி வசதி வாய்ப்பு படைத்தவர்கள் இந்த மாதிரி ஒய்ஒய்க்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒய்ஒய்யை கொண்டு போகலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனசு இருக்கிறவங்க செய்யுங்க. ஒய்ஒய்யில் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம ஃபீஸ் வாங்க முடியாது. அதனால் பேராசிரியர்கள் வசதி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணுங்க. அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
நாங்களும் ஒரு 50 பேர் கொடுப்போங்க.
இந்த ஏற்கனவே கொடுத்தவங்களதெல்லாம் லிஸ்ட் இருக்கு, அதை மெதுவா அப்புறம் படிப்போம். இப்ப எல்லாம் பசியில இருக்கிறாங்க, சாப்பிடணும் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று கொடுத்துடலாம். ரொம்ப சிறப்பான அரூர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க வந்து நம்ம ரொம்ப நாளா நம்மளுடைய
பார்த்திபன் கும்மிடிமா வாங்க.
யாருக்கும் தெரியாத இருந்தது மனவளக்கலைன்னா அந்த பக்கம் தெரியாத இருந்தது.
தெரியாம
இந்த நெய்வேலின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமா, நெய் வேலி. ஆமா, அங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா திறமை உள்ளவர்களாக, ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களாக நம்ம ஸ்கை யோகாவுடைய பேராசிரியர்களாக மாற்றிய பங்கு இவர்களையும் சேரும். இவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அரூர் நம்ம வந்து தாயகம், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி மக்கள் நல்லா இருக்கணும்னு வந்து அங்கிருந்து பாரதிபுரத்தோட கனெக்ஷன் கொடுத்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இருவரும் தம்பதியரா கிட்டத்தட்ட பிரம்மஞானிகளே அவர் 64 பேருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இப்போ அருள்நிதியர்களை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இவரை வச்சு அந்த பகுதியிலே மேலும் மேலும் சிறப்பாக செய்யலாம். சுமதி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சுமதி அம்மா வந்து ஒரு பேராசிரியர், நம்ம இதில் PhD பண்ணியிருக்காங்க. ஊத்தங்கரையில் நல்ல ஒரு ஸ்கூல் காலேஜ், அதாவது அதியமான் காலேஜில் HODயா இருக்கிறாங்க, யோகா மாஸ்டர். அந்த கோர்ஸ் 3வது இயருக்கு பண்ணதுனால இப்போ ஃப்ரீயாக இருக்காங்கன்னா நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. வெரி டேலண்டட் ஆசிரியர். அந்த பகுதியில் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க ஒரு சண்டே மட்டும்தான் கிடைப்பாங்க. அதனால சண்டேவை புக் பண்ணி வச்சுக்கலாம். ஐயாவுக்கு ஏன் சொல்கிறேன்னா பக்கத்தில் நீங்கள் நல்லா அவங்கள பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிறப்பான ஆசிரியர். நன்றிங்கம்மா உங்களுக்கும். ஐயா வந்து மீண்டும் அவங்கள மட்டும் விடலை, நானும் அவங்க என்னுடைய பங்குக்கு அரூர்காரங்களுக்கு ஒய்வை சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு மனம் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய அவர் பண்ணுவார், இது ஒன்றும் போதாது அவருக்கு. ஆகவே அவரும் அவருடைய அன்பு குடும்பமும் சிறப்பாக வாழ வேண்டும். ஐயா வந்து பார்த்திபன் ஐயா அவருடைய அன்பு குடும்பம் இந்த பேராசிரியரின் அன்பு குடும்பம், அவரது உடல் நலம், அவருடைய அனைத்து செயல்களும் பணிகளும் வாழ்க. சுமதி அம்மாவையும் சேர்த்தே வாழ்த்திடலாம். சுமதி அம்மா அவர்கள் வாழ்க. பேராசிரியரின் தொண்டும் தோழமையும் வாழ்க. அவருடைய அனைத்து செயல்களும் பணிகளும் வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் ஐயா. இந்தாங்க ஐயா, வாங்க ஐயா, வாழ்க வளமுடன்.
ஒரு நிமிஷம். அம்மா அவங்க மனைவியால் வேட்பு நாள் அரூரில் கொண்டாடினாங்க. ஒசூர் தான் நாங்கள் ரொம்ப பிரமாதமாக நினச்சிட்டு பேசிட்டு இருப்போம் அடிக்கடி. அதெல்லாம் மிஞ்சிட்டாங்க. கல்யாண மண்டபமே நிறைஞ்சி அதை கிட்டத்தட்ட எத்தனை ஜோடிங்க? 200?
கிட்டத்தட்ட 180 ஜோடிங்க.
64.
180, 200 ஜோடி கல்யாண மண்டபம் நிறைஞ்சி வழிஞ்சிச்சு. நம்ம அன்பர்கள் அங்கே இருக்கிற ரிலேட்டிவ்ல எல்லாம் ரெண்டே பேர் தான் அவங்க.
வாழ்க வளமுடன். இந்த காலையிலேருந்து என்றைக்குமே இந்த மாதிரி சொற்பொழிவு நான் கேட்டதில்லை. ஒருத்தர் கூட சோடை இல்லாத அருமையாக பேசுகிறாங்க. யதார்த்தமாக நான் சொல்கிறேன். முன்ன பின்ன இருக்கும். நானே கூட சில நேரத்தில் வேகமாக பேசிவிடுவேன். சரியில்லை என்ன இப்படி கத்தின்னு இருக்கிறாருன்னுவாங்க. சில நேரத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதோட இன்னைக்கு சந்திராமா அவர்கள் ஒரு முறை அவங்களுக்கு
விட்டுருவாங்க, அவ்வளோ பேர் சேர்த்துக்குவாங்க. சரிங்களா? வாழ்த்துவோமா? வாழ்த்துவோம். எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, அவ்வளோ சேர்த்துறோம். ரைட்டுங்களா? வாழ்க வளமுடன். அம்மா ஐயா மாதுளிங்க ஐயா வாழ்த்துவோம். ஏன்னா இந்த ஊக்கம் இந்த மாதிரி எல்லாரும் கொடுக்கணும். மாதுளிங்க ஐயா பாரதிபுரம் தலைவர் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். மாதுளிங்க ஐயா அவர்கள் அவரது அன்பு குடும்பம், அவருடைய அனைத்து செயல்களும் பணிகளும். அதே போல அதை ரிசீவ் பண்றவங்க அம்மா சந்திராம்மா, பேராசிரியர் சந்திராம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவரது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவருடைய அனைத்து செயல்களும் பணிகளும் வாழ்க வளமுடன். அந்த தவ மையம் செந்தில் நகர் தவ மையம் வாழ்க வளமுடன். மேலும் மேலும் சிறப்படைய வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல ஆழியாரில். அது பாளையம்பூர்னு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவங்க கொடுத்து.
கொடுத்துட்டாங்க.
சுந்தரராஜன் ஆசிரியர் அவர்கள், அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய தொண்டும் தொழிலும் வாழ்க வளமுடன்.